தமிழ் குடலின் அன்பான வணக்கங்கள். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 முடிவடைந்திருக்கு. தாள் 2ல் நீங்கள் 55% எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் நியமன தேர்வு எழுதலாம். ஆனால் அந்த 55%உமே அரசாங்கம் இப்போ எடுத்து என்னென்னா 50% குறைக்கிறதா பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. குறைக்க வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம். அது வந்தால் நாங்கள் அடுத்த அப்டேட் கொடுக்குறோம். இப்போ தமிழ் பாடத்திற்கு நியமன தேர்வுக்கு நம்ம என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு என்னென்ன படிக்க ஒரு கேள்வி எழும்பும். அதற்கான விடை தான் அந்த வீடியோ. அதில் இலக்கண பகுதிகள் பார்த்தோம் அப்படின்னா UG TRB Tamil இலக்கணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேவிராவோட தமிழ் இலக்கணம் ஓரளவுக்கு இந்த புத்தகம் பயனுள்ளதாக இருக்கும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, அகப்பொருள், புறப்பொருள், மொழியியல் மற்றும் பிற இலக்கணங்கள்லாம் இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த புத்தகத்தை நம்ம முழுமையாக முடித்தாவே தமிழ் இலக்கணம் ஓரளவுக்கு முழுமையாக கவர் பண்ண முடியுங்க. அடுத்து இலக்கியம், அதே தேவிரா தாங்க. தேவிராவோட தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம், இதை நம்ம இது நியூ எடிஷன் இது. இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதில் எல்லா சாப்டருமே கிட்டத்தட்ட கவர் ஆகிடுதுங்க. இந்த பகுதியை நம்ம முழுமையாக படிச்சு இந்த புத்தகத்தை முழுமையாக படித்து நம்ம தேர்வு எழுதணும் அப்படின்னாவே இந்த UGTRBயில் நம்ம ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ண முடியும். அடுத்து நீங்கள் இன்னும் இல்லை ஒரு இலக்கியம் பத்தாது, இன்னொரு இலக்கியம் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முனைவர் பாக்கியமேரியோட வகைமை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு, இந்த புத்தகம் படித்த இந்த கதை போல் காணப்படும். நான் தேவிரா பார்த்தீங்கன்னா எல்லாமே வினா வடிவில் இருக்கும், ஒரு மதிப்பெண் போல வினா வடிவில் இருக்கும். இந்த புத்தகம் கதை அமைப்பில் இருக்கும். இதை நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னாவே இந்த ரெண்டு புத்தகம், அந்த இலக்கண புத்தகம் படிச்சோம்னாவே UGTRBயை நம்ம எளிமையாக வெல்ல முடியும், பணிக்கு செல்ல முடியும் என்பதை சொல்லிக்கொள்கிறோம். நன்றி.